அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதரின் அதிசய பிறப்பு. அபூ கதாதா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திங்கட்கிழமைதான் நான் பிறந்தேன், அதில்தான் எனக்கு குர்ஆன் முதன் முதலில் அருளப்பெற்றது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் இரண்டு ஒன்று ஐந்து மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய பிறப்பு இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி கொடுத்தது. வானத்தை நோக்கி பார்க்க முடியாத வகையில் குழந்தையின் மீது வைக்கப்பட்டிருந்த பானை உடைந்த சம்பவமும் வரலாறுகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அரபு நாட்டு மக்களில் குறைஷிகள் ஒருவருக்கு இரவில் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை குறைஷி பெண்களிடம் கொடுப்பார்கள். அவர்கள் அந்த குழந்தையின் மீது ஒரு பானையை அதில் காற்று புகும் வகையில் ஓட்டை போட்டு அக்குழந்தை மீது கவிழ்த்து வைத்து விடுவார்கள். காலையில்தான் அந்த பானையை எடுப்பார்கள். குழந்தை வானம் பார்த்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணத்திலே தான் இப்படி செய்து வந்தார்கள். இதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போதும் அப்துல் முத்தலிஃப் அந்த பெண்களிடம் குழந்தையை கொடுத்தார். அப்பெண்கள் வழமை போலவே செய்தனர். ஆனால் காலையில் வந்து பார்த்தபோது அந்த பானை இரண்டாக உடைந்து கிடந்ததுடன் அந்த குழந்தை வானத்தின் பக்கம் கண்களை செலுத்தி கொண்டிருக்க அந்த காட்சியையும் கண்டு அந்த மக்கள் ஆச்சரியமடைந்தனர். இது குறித்து அப்துல் முத்தலிஃப் அவர்களிடம் எடுத்துச் சொன்னபோது அவர்கள் மகிழ்ந்து, இந்த குழந்தைக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கிறது, எனவே இந்த குழந்தையை பத்திரமாக நாம் வளர்க்க வேண்டும் என்று கூறி குழந்தை பிறந்த ஏழாம் நாளில் ஆடு அறுத்து அந்த மக்களுக்கு விருந்து கொடுத்தார்கள் என்றும், அப்போது அப்துல் முத்தலீஃப் அவர்களிடம் அந்த மக்கள், இந்த குழந்தையின் மீதான பிரியத்தால் எங்கள் அனைவரையும் அழைத்து விருந்து கொடுத்திருக்கிறீர்களே, இந்த குழந்தைக்கு நீங்கள் என்ன பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்க, புகழப்பட்டவர் என்று பொருள் தரக்கூடிய முஹம்மது என பெயர் வைத்ததாக கூறிய போது, இதுவரை இப்பெயரை நம் பரம்பரையில் யாரும் வைக்கவில்லையே என்று ஆச்சரியத்தோடு கேட்டதோடு மாத்திரமல்லாமல், இந்த குழந்தை அல்லாஹுவின் மூலமாகவும் உலக மக்கள் அனைவராலும் புகழப்பட வேண்டும் என்று விரும்பித்தான் இந்த பெயர் வைத்ததாகவும் அப்துல் முத்தலீஃப் அவர்கள் குறிப்பிட்ட அந்த செய்திகளையும் சீரத்துன் நபவியாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வரலாற்று செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு ஒரு அதிசயிக்கத்தக்க பிறப்பு. ஒவ்வொரு பெண்ணும் குழந்தையை பெற்றெடுக்கின்ற போது பிரசவ வலியை சந்திப்பதுண்டு. ஆனால் அல்லாஹ் பிறக்கக்கூடிய இந்த குழந்தையினுடைய தாய் அன்னை ஆமினா அம்மையார் அவர்களுக்கு பெண்கள் பிரசவத்தின் போது அனுபவிக்கக்கூடிய எந்த வலியின் சிரமத்தையும் அந்த தாய்க்கு வழங்கவில்லை. இதுதான் அந்த குழந்தை அதிசய குழந்தை என்பதற்குண்டான சான்றுகளில் ஒன்று என்றும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதல்களை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.